ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஃபேன் வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அப்படியே ஆறட்டும். வானிலை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. இப்போ கறி மசால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மட்டன் மசால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டோட கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் மட்டும் ரெண்டு ரெண்டரை ஸ்பூனு, வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு பொடி பண்ணி வச்சது சேர்த்துக்கலாம். ஜீரகம் மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கணும், கரிஞ்சிராமல் வ வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், மட்டன் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கலாம். இந்த தண்ணி அடியில் இருக்கிற தண்ணி சேர்க்க வேண்டாம், மேலாக அப்படியே மட்டனை மட்டும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ மட்டனுக்கு தேவையானது தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இப்போ ஒன்றரை கிலோ செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு இன்னொரு ஸ்பூன் வந்து சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு கிலோ செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் ஒரு கிலோவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், தண்ணி சேர்க்காமே நல்லா பரட்டி விடுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அதிலே பெரட்டி விடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஒரு கிலோ மட்டனுக்கு தேங்காய் வந்து நான் ஒரு ஒரே ஒரு பீஸ், பெரிய பீஸை ஒரு பீஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். போதும், இந்த தேங்காய் சேர்த்தா போதும். ரொம்ப சேர்த்தா நல்லா இருக்காது. பாருங்கள், நம்ம தண்ணி சேர்க்கல, அதுலேயே தண்ணி இருக்குது பாருங்கள். போதும், இவ்வளோ தண்ணி சேர்த்தா போதும். இது நல்லா வெந்து வரட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இந்த தேங்காய் வெங்காயம்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மட்டன் வெந்து வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம வறுத்துக்கலாம். கடாய் வச்சிட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி பூண்டு, மட்டன் மசாலா, கறி மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் இதிலே சேர்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக போட்டிருக்கேன். நீங்களும் கரெக்டாக உப்பு காரம் பார்த்துக்கணும் செய்யும்போது. நல்லா கொதி வரட்டும். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் குழம்பு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். நம்ம காரம் சேர்த்தோம் இல்லையா, அந்த காரத்துக்கு இந்த மிளகு பொடி வாசம் வந்து போகணும்.
பாருங்கள், நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நல்லா மட்டன் வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.